ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது மிக ஒரு அற்புதமான அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு வழிபாடானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க வேண்டும், எப்படி செய்யணும், எந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரத்தின் மூலமாக நமக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் ஏற்பட போகிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியும் ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடியது மாசி மாதம். புனித தீர்த்தங்களில் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தங்கள் கலப்பதாக சொல்லப்படுது. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வதனால பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்பது குறித்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த மாசி மாத அமாவாசையை வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. இந்த மாசி மாத அமாவாசையானது எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்தே நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீரார்த்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களானது மாறுபடுங்க. பொதுவாகவே இந்த மாசி மாத அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய முன்னோர்களுடைய மனமானது திருப்தியடைந்து நமக்கு ஆசைகள் வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்களானது நீங்கி முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய மாசி அமாவாசையில தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீராத்தம் செய்து திருப்தி செய்த பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதுவும் இந்த ஆண்டினுடைய மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக, அதாவது இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரியானது கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நாளை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடுகளை செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடே முன்னோர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுத்து அவர்களினுடைய ஆசையை பெற்றால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும்.
அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சீராத்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானங்கள் அளிப்பது சிறந்தது. இது மட்டுமல்லாமல் நாளை நாள் வந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் செய்வது நல்லதுங்க. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலுமே அமாவாசை என்பது சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். மேலும் சனி பகவானினுடைய கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களான நீங்கி முன்னேற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமாவாசையின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. உங்களுடைய கவலைகளானது இப்பொழுது விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்க்காத வெற்றியை பெற கவனமாக திட்டமிட்டு செயல்படணுங்க. பணம் தொடர்பான விஷயத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. பெரிய பண பரிவர்த்தனை விஷயங்களில் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவைங்க. வாழ்க்கை துணையுடன் பதட்டமான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. சிலருக்கு கண், பல்வலி போன்ற பிரச்சனைகளானது ஏற்படும். முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயத்தில் நிதானங்களானது அவசியம். மேலுமே அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சியினுடைய பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகளானது நிறைவேறுங்க. சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவிகளானது உண்டு. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்கள் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபங்களானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவியானது இப்பொழுது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் உறவினர்களுடைய மத்தியில் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அரசாங்க விவகாரங்கள் இப்பொழுது சாதகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா முடியுங்க. திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே நடைபெறும். உறவினர்களுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது மிகவும் அவசியம்.
இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்களானது வெற்றியை பெறும். செலவு செய்வது பற்றி நீங்கள் யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செய்வீர்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களானது கூடுதல் முயற்சிக்கு பிறகே எதிர்பார்த்தபடியே நடந்து முடியுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது இப்பொழுது கிடைக்கலாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகலாங்க. வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாகவே உழைக்க வேண்டியதாக இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கால தாமதங்களும் ஏற்படுங்க. திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. மாணவர்களுக்கு எதிர்காலங்கள் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். கல்வியில் கூடுதல் கவனத்தையும் செலுத்துவீர். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். புகழ் பாராட்டானது வந்து சேருங்க. நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை கொடுக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். மேலுமே இந்த ஒரு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் சுகமும் அதிகமாக வந்து இருக்கும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பண வரவானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமையுங்க. பல வகையிலும் பிறர் உதவியானது கிடைக்க பெறுவீர்கள். புத்தி சாதுரியங்களானது அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரங்களானது நிதானமாகவே வந்து நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனையே கொடுக்கும். பணவரவானது திருப்தியை கொடுக்குங்க. பக்தியில் நாட்டங்களானது ஏற்படும். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது தீருங்க. உதவிகளை செய்து மன திருப்தியும் அடைவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி திருப்தியானது நிலவுங்க. பணவரவானது எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். இந்த ஒரு காலகட்டத்தில் சுப பலன்கள் மிகுதியாக நடைபெற வாய்ப்புகளானது உள்ளது. கராரான செயல்பாடுகளால் மட்டுமே பொருளாதார வரவுகளை பெற முடியுங்க. இல்லை என்றால் பலரது பரிகாசத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக நேரிடும். இப்பொழுது உங்களுடைய கிரக நிலையில் சாந்த குணம் பாதியும் உக்ர குணங்கள் பாதியுமாக வந்து பார்த்தீங்கன்னா கலந்திருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப எதையுமே பயன்படுத்தினால் வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றி நீங்கள் தக்க புகழையும் பெறுவீர். தற்போது பூமி, மனை, விவசாய நிலம் போன்றவைகளில் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த கவனத்தை செலுத்தி நல்ல வருமானத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரணையாக இருப்பது எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் வரவழைக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கு தேவையான ஒன்றை வாங்கி கொடுத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளானது வரலாம். உடன் பணிபுரிபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களிடம் எதிரித்தனம் காட்டியவர்கள் இவர்கள் எல்லாமே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது சமரச முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். மறப்போம் மன்னிப்போம் என்ற பாணியில் நடந்து கொள்ளுங்கள்.
தொழிலதிபர்கள் உங்களுடைய தொழிலிலும் செயல்பாட்டிலுமே பிறரது குறுக்கீடு இல்லாமல் செயல்பட்டு தகுந்த வெற்றியை பெறுவீர்கள். தந்தையினுடைய பேச்சுக்கு ஏற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்வது, மூத்த அனுபவசாலிகள் பேச்சுக்கு மரியாதை தருவதும் உங்களுடைய வெற்றிற்கு அடிகோலாய் வந்து பார்த்தீங்கன்னா அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களது உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துவது இப்பொழுது மிக அவசியமானது. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியக்கூடிய பெண்கள் பிறரது குறுக்கீடு எதுவுமின்றி சுயமான சிந்தனையுடன் செயல்பட்டு அதிகாரிகளிடத்தில் நற்பெயர்களை வந்து பெறுவார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்தையுமே வாங்கி சிறந்த குடும்ப நிர்வாகியாக திகழ்வார்கள். ஆபரண சேர்க்கையானது சாதகமான நிலையில் உண்டு. மாணவர்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். முன்பு இருந்ததை காட்டிலுமே இப்பொழுது முழு கவனத்தினுடைய படிப்பில் ஏற்படும். அதேபோல் கலை, இசை, பரதநாட்டியங்கள் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் புதிய உத்வேகத்துடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு வெற்றியும் ஈட்டுவார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.